இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே தனியார் பள்ளிகளில் இலவசமாக எப்படி படிக்கிறதுக்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த link R T E dot T N schools dot G O V dot in slash Tamil அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஐஃபன் நாடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த லிங்க்குள்ளே தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. ஓகே, இப்போ நான் லிங்க்கை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன் சொல்லியிருக்கோம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலி வீக்கர், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு இலவசமாக வந்து எஜுகேஷன் கொடுக்கறது தான் இந்த ஆர்டிஇ. ஸோ இந்த ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் மூலமாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அப் இது அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த ஸ்கூலில் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான சீட்டு வந்து கிடைக்கும். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஸ்டெப் வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். பர்சனல் டீட்டெயில்ஸ் மீன்ஸ் ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்னா சைல்டோட டீட்டெயில், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்டோட டீட்டெயிலும், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா எசென்சியல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோட்டோ, அதாவது சைல்டோட ஃபோட்டோ, குழந்தையோட ஃபோட்டோ வேணும். அப்புறம் Birth certificate வேணும். அப்புறம் ஆதார் கார்டு, பேரண்ட்டோட ஆதார் கார்டு வேணும். ஸோ அது வந்து ரேஷன் கார்டாக இருந்தால் கூட ஓகே. Income Certificate வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Community certificate, அதுக்கடுத்து வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாச்சும் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸ்பெஷல் கேட்டகரி மீன்ஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும். ஸோ முக்கியமாக பார்க்கும்போது ஃபோட்டோ, Birth certificate, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து Income Certificate, Community certificate இருந்தாவே போதுமானது. ஸோ Community certificate கூட தேவையில்லை, இந்த நாலுமே இரு இந்த நாலு இருந்தாவே உங்களுக்கு போதுமானது, அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது அப்ளை பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபைவ் ஸ்கூல்ஸ் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்கூல்ஸில் எந்த ஸ்கூல்ஸில் வேக்கண்ட் இருக்கோ ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ ஃபோர்த் ஸ்டெப்பில் நீங்கள் டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிடுறீங்க. அதுக்கடுத்து ஃபிஃப்த்து ஸ்டெப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த ஸ்கூல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த ஸ்கூல் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதில் நிறைய ப்ரிஃபரன்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அப்ளை பண்ணியிருக்கவங்க வந்து இந்த ஸ்கூலுக்கு எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து தான் உங்களுக்கு வந்து சீட் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்படி நான் வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடுறேன். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அந்த சைல்டு, அந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினாறுக்குள்ளே இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த வருஷத்துக்குள்ளே பிறந்திருக்கணும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாக இருந்தால் அந்த கிளாஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கும். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதிமூணு கொடுத்தேன் அப்படின்னா என்ன கிளாஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எல்லாமே மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்துச்சு. இந்த செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாதர் நேம் மட்டும் கொடுத்தாவே போதும். அதுக்கப்புறம் ஃபாதரோட ப்ரொஃபஷன் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து கீழே வந்துடலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரின்னு சொல்லியிருக்கும். இதில் நீங்கள் மூணு கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம்மை பேஸ் பண்ணி அப் அப்ளை பண்ணிக்க முடியும். இல்லை அப்படின்னா உங் ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்க முடியும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜ் குரூப்னு சொல்லியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி இதில் பேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களோட கேட்டகரி நீங்கள் என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எக்ஸாம் நான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜ் கேட்டகரியில் நான் அப்ளை பண்ணுறேன். நான் சேவ் கொடுத்துட்றேன். ஸோ ஃபாதர் நேம் என்டர் பண்ணிவிட்டு ப்ரொஃபஷனலையும் ப்ரொஃபஷனும் என்டர் பண்ணிடுறேன். ஓகே, நான் இப்போ சேவ் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் போகும்போது சேவ் ஆன பின்னாடி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு அட்ரஸ் டீட்டெயில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தேர்ட் ஸ்டெப் போயிடுச்சு. தேர்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன உங்களோட அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அட்ரஸ் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக் அப்புறம் வந்து உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கொடுத்துருங்க. உங்களோட லொக்கேஷனை இந்த கூகுள் மேப்பில் நீங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. ஸோ நான் வந்து ஒரு லொக் லொக்கேஷன் கொடுக்குறேன். கொடுத்தோடனே எனக்கு வந்து இந்த இடத்துல சேஞ்சஸ் ஆகுது. ஆனோடனே சேவ் கொடுத்துருங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப் போகலை அப்படின்னா மறுபடியும் இன்னொரு டைம் சேவ் கொடுங்க. ஏன்னா வந்து சர்வர் கொஞ்சம் லோட் ஆகிறதுல லேட் ஆகுது, டைம் எடுத்துக்குது. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஸ்டெப் மூவ் ஆகும். ஓகே, இப்போ வந்து ஃபோர்த்து ஸ்டெப் போயிடுச்சு. நம்ம வந்து இந்த சேவ் பட்டனை ரெண்டு மூணு டைம் கொடுங்க, அப்போ தான் அடுத்த ஸ்டெப் போகுது. இல்லை அப்படின்னா போக மாட்டேங்குது. ஓகே, இப்போ நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து Birth certificate, அதாவது குழந்தையோட Birth certificate அப்லோட் பண்ணணும். இது வந்து ஒன் எம்பிக்குள்ளே இருக்க மாதிரி அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட் ஐடி. பேரண்ட் ஐடிக்கு வந்து நீங்கள் யாராவது ஒருத்தர் இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க. அப்போ வந்து ஃபாதர் நேம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஃபாதரோட ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுங்கள். மதர் நேம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மதர் நேம் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய Ration Card கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து ஏதாச்சும் எதில் அட்ரஸ் கரெக்டாக இருக்கும், ஆதார் கார்டில் அட்ரஸ் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை அப்லோட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா எதில் கரெக்டாக இருக்கோ அதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரி செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்ரஸில் நான் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி செலக்ட் பண்ணியிருந்தனால எனக்கு வந்து இந்த இடத்துல நான் வந்து Community certificate அப்லோட் பண்ணுற மாதிரி வருது. நீங்கள் வந்து இன்கம்காக ச சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்டகரி செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அதுக்கான ப்ரூஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மூணு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் இன்கம் பேஸ்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது கேட்டகரி, அதாவது இந்த டிசேபிலிட்டி பர்சன்ஸ் அவங்களா இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இல்லை மூணாவது கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசி, கம்யூனிட்டி. ஸோ இதில் மூணு வந்து நீங்கள் எது வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எப்படி Income Certificate வாங்குறது, எப்படி Community certificate வாங்குறது அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு தெரியல அப்படி எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் ஆன்லைன்லேயே வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்கான வீடியோஸ் வந்து டீல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி, இந்த அப்லோட் ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி ஃபிஃப்த்து ஸ்டெப் போயிடும். ஓகே, ஃபிஃப்த்து ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்ச் பட்டனில் நீங்கள் என்ன ஸ்கூல் உங்களுக்கு தேவையோ அந்த ஸ்கூல் நேம் இங்கே சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நேமில் நிறையவே ஸ்கூல்ஸ் நேம் எல்லாமே வரும். ஸோ அதை நீங்கள் எந்த ஸ்கூல் வேணுமோ அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு செலக்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ரெண்டு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த சேவ் அண்ட் சப்மிட்டிங் கூடி இந்த சேமிக்க அண்ட் பின்னர் சம சேமிக்க அண்ட் பின்னர் சமர்ப்பிக்கன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்போயே நீங்கள் இதை சப்மிட் பண்ணிடலாம், அப்புறம் எடிட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போயே நீங்கள் வந்து இதை சப்மிட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் இதை பாதி முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த லாகின்ல போய்ட்டு நீங்கள் வந்து மறுபடியுமே இது பண்ணிக்க முடியும். இந்த ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது மே பதினெட்டு வரலுமே நீங்கள் இதுக்கான அப்ளை பண்ணிக்க முடியும், மே பதினெட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பயன்பெறட்டும். ஸோ நன்றி, வணக்கம்.